எனக்கு மனசுல ஒரு மாதிரி அன்னீசியா இருக்கு, படபடன்னு அடிச்சுக்குது. வேண்டாம், படுத்துக்கிறேன்.
இல்ல சந்தோஷ், இல்ல, நீங்க பேசணும். மனசுல இருக்கிறத கொட்டிடுங்க சந்தோஷ், அடைச்சு வைக்காதீங்க, பேசுங்க. இதுக்கு மேல எதையும் இழக்க எனக்கு தெம்பில்ல சந்தோஷ். ப்ளீஸ் பேசுங்க, பேசிடுங்க சந்தோஷ்.
எப்படி பாரதி, எப்படி பாரதி இந்த மாதிரிலாம் இருக்க முடியும்? எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டு சிரிச்ச முகத்தோட எப்படி அடிக்கடி அடிக்கடி பாரதி பார்க்கும் போதெல்லாம் தேவி ஏன் இப்படி இல்லைன்னு பல தடவை யோசிச்சிருக்கேன். எனக்கு மகதி மாதிரி ஒரு தங்கச்சி இருந்திருந்தா நான் நான் தப்பான வழியில போயிருக்க மாட்டேன் பாரதி. தப்பானவனாலும் இருந்திருக்க மாட்டேன். எனக்கு எனக்கு பாரதி கூட பேசணும்னு ரொம்ப ஆசை பாரதி. ஆனா அவ அவ இப்படி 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 கையில ஆட்டி ஆட்டி பேசுவாள், எனக்கு புரியாது. அவ என்ன சொல்ல வரான்னு எனக்கு.
புரியாது. அதனாலவே பல தடவை அவ கூட பேசுறத அவாய்ட் பண்ணியிருக்கேன். நான் ஒரு மடையன். மகதிக்கு தான் காது நல்லா கேட்குமே, நான் பேசியிருக்கலாமே, நான் அவகிட்ட பேசியிருக்கணுமே, நான் பேசியிருந்தாலும் புரிஞ்சிருக்குமே. எனக்கு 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 பேசணும், எனக்கு எனக்கு பேசணும். நான் நான் மகதிக்கிட்ட நிறைய பேசணும். எனக்கு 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 சொல்லி தெரியும். நீ அந்த மாற்றி பேசுவல, அந்த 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 மாதிரி பேசுறதுக்கு சொல்லி சொல்லி தெரியும். நீ அவ கூட பேசின மாதிரி நானும் அவ கூட பேசணும் பாரதி. இப்போ அதை கற்றுக்கிட்டு என்ன பிரயோஜனம்? மகதி கூட பேச முடியாது. அவ அவ போயிட்டாளே, அவ போயிட்டா, அவ போயிருக்க கூடாது பாரதி, அவ போயிருக்க கூடாது பாரதி, அவ போயிருக்க கூடாது பாரதி, அவ போயிருக்க கூடாது பாரதி, அவ போயிருக்க கூடாது, அவ போயிருக்க கூடாது பாரதி, அவ போயிருக்க அவ போயிருக்க கூடாது, அவ இருக்க கூடாது பாரதி, அவ போயிருக்க அவ இருக்க கூடாது.
சந்தோஷ், மகதி சாதாரண பொண்ணு இல்ல, தேவதை. மகதி வானத்துல இருந்து வந்த தேவதை. தேவதைங்க ரொம்ப நாள் மனுஷங்க கூட இருக்க மாட்டாங்களாம். அதான் அதான் அந்த தேவதை போயிட்டா, நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டா.
உண்மைதான் Bharathi. She's an angel. She's an angel sent from above.
Santhosh அழணும், வாய் விட்டு மனசு விட்டு உடஞ்சி அழணும். அப்படி அழுதாதான் அவரால் சகஜ நிலைக்கு வர முடியும். அவரை சகஜ நிலைக்கு கொண்டு வரதுக்கு உன்னால மட்டும்தான் முடியும் பாரதி.
உனக்கு ஜாக்பாட் தான்டா. ஒரே சமயத்துல ரெண்டு பேரனோ ரெண்டு பேத்தியோ கொஞ்சம் போற. ஏண்டா தாத்தா, அதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட எட்டு மாசத்துக்கு மேல இருக்க. அது வரைக்கும் ம் ஒன்று செய்வோமா, ரெண்டு கிழமும் சேர்ந்து ஏதாவது கோயில் குளம்னு டூர் அடிக்கலாமா?
இந்த பொண்ணு மகத்திய நம்ம ராஜேஷுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
ராஜேஷ் ரொம்ப நல்ல பையன். இந்த கல்யாணம் நடந்தா கொடுத்து வச்சது மகதி இல்லை, நம்ம ராஜேஷ் தான்.
தம்பி இங்கே நிறுத்திக்க தம்பி.
ஐயா முனியாண்டி, எல்லாம் நல்லபடியா நடக்கணும். உனக்கு கடா வெட்டி நான் பொங்கல் வைக்கிறேன்.
இந்தாப்பா.
தம்பி, நான் சொன்னது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
ஆ இருக்குக்கா, நீ வா, கதிர்ட்ட நான் பேசிக்கிறேன்.
ம். இத பாருடா, திரும்பவும் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. கதிர்கிட்ட எனக்கு உடம்புக்கு முடியல, டவுன் டாக்டரை பார்த்தோம், Chennai க்கு போக சொன்னார்னு எதுவும் உளறிட்டு இருக்காத. நாம இங்க வந்தது எனக்கு வைத்தியம் பார்க்க இல்ல, கதிரை அழைச்சுக்கிட்டு ஊருக்கு போகத்தான். நான் பார்த்து வச்சிருக்கிறதுல எந்த பொண்ண கதிருக்கு பிடிச்சிருக்கோ அதை பேசி முடிச்சு அடுத்த மாசமே கல்யாணத்தை பண்ணணும் சொல்லிட்டேன். தேவையில்லாம கண்டதை உளறி காரியத்தை கெடுத்துறாத. நான் சாகறதுக்குள்ள என் புள்ள கதிர மாலையும் கழுத்துமா பார்த்துட்டு சாகணும்.
அக்கா, நான் எதுவும் சொல்லலக்கா. நீ இப்படி கண்ணீரோட நின்னா மாப்பிள்ளை என்னமோ ஏதோன்னு பயந்துருவாக்கா. முதல்ல கண்ணை தொடச்சுக்க. வாக்கா.
நிம்மதியா எட்டு மணி வரைக்கும் தூங்கலாம்னு நினைச்சேன், விட மாட்டானே. இந்த வரேன்டா. ம், இருந்து மாமியார் கையில் டிஃபன் சாப்பிட்டு வர வேண்டியதானே. இனிமேல் தூங்கின மாதிரி தான் போ. வாங்கம்மா, வாங்க மாமா,
ஆ
உள்ள வாங்கம்மா. கொஞ்சம் தூங்கிட்டேன் அசதியில.
ராமு, நல்லா இருக்கியா ஐயா?
ஆ நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படிம்மா இருக்கீங்க?
ம்.
மாமா, ஊர்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல?
ம் ஆ நல்லா இருக்காங்க ராமு. ஆமா, கதிரங்க மாப்பிள்ளை தூங்கிட்டு இருக்கானோ?
இல்ல
ஆ, கதிரு
அவன்
கதிரு கதிரு ஐயா கதிரு கதிரு கதிரு. ராமு, எங்கப்பா என் பிள்ளை கதிரை காணோம்?
கதிரா அவன் அதாம்மா எடிட்டிங் எடிட்டிங் போயிருக்கான். ஆ
ஆ, இன்னும் சரியா கூட விடியல, அதுக்குள்ளவா போயிட்டான்?
இல்லம்மா, அவன் நைட்டே போயிட்டான். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவான்.
நைட்டே வா. ஏய்யா, விடிய விடிய கண்ணு முழிச்சு வேலை செய்யணுமா? நேரத்துக்கு சாப்பிட முடியுமா? விடுவாங்களா?
கதிர் தாம்மா டைரக்டரு, அவன் தான் எல்லாமே. அவன்கிட்ட கேட்டு தான் மற்றவங்களே சாப்பிட போவாங்க.
கேட்க சந்தோஷமாதான்ப்பா இருக்கு. ஆ, ஆமா, எடிட்டிங்னா என்னப்பா? ஷூட்டிங்கா?
இல்லம்மா, எடுத்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் பண்ற வேலை.
ஓ, ஆ
அக்கா, இந்த ஃபிலிம் ரோல்லாம் வெட்டி விட்டுவாங்கல்ல, அதான் எடிட்டிங்கி.
ஆ ஆஹா, அவன்தான் அம்மா பார்க்க வரமாட்டேங்கிறான். நாம வந்து பார்க்கலான்னா எடிட்டிங்க போயிட்டான்.
ஆ ஆ.
ஃபோன் அடிச்சாலும் கிடைக்க மாட்டேங்கிறான். ஆ, ராமு ஐயா, கதிருக்கு ஃபோன் பண்ணி அம்மா வந்திருக்கேன்னு சொல்ல.
இல்லம்மா, நீங்க வர தெரிஞ்சிருந்தா கதிர் எங்கேயும் போயிருக்க மாட்டான்.
ஏப்பா ராமு, பஸ்ஸில் ஏறினதுலேருந்து நானும் கதிருக்கு ஃபோன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். அவன் ஃபோனு சுவிட்ச் ஆஃப்னே வருது.
ம்.
ஃபோன் நம்பர் எல்லாம் நோட்டில் எழுதி வச்சுருந்தேன், அதையும் எடுக்காம வந்துட்டப்பா. இல்லைன்னா உனக்காவது ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன்.
ராமு, வேலை செய்யற இடத்துல வேற ஏதாவது ஃபோன் இருந்தா ஃபோன் பண்ணி சொல்ல.
ஆ வரேம்மா.
ஆ. ஏன்பா இப்படிதான் கண்ட இடத்துல சாப்பிட்டு கண்ட இடத்துல தூங்குறானா? அதுக்குதான் நான் ஒரு முடிவோட வந்திருக்கேன். என்ன பாடுபட்டாவது இந்த வருஷம் கதிருக்கு கல்யாணம் பண்ணணும்னு.
என்னாச்சுப்பா? கதிர்க்கு ஃபோன் பண்ணல?
ஆ, இதோ இதோ பண்றேம்மா, பண்றேன். நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க, நான் ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ம் சரி.
ஆ, ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்க உட்காருங்க.
தம்பி,
ம்
ஏண்டா ராமு ஏதோ பதட்டமாவே இருக்கான்?
ஏக்கா, திடீர்னு வந்து நின்னதும் ராமுக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஓ, என் உடம்புக்கு ரொம்ப முடியல, ரொம்ப நாள் தாங்காது. கல்யாணத்துக்கு இப்ப என்னம்மா அவசரம்னு தட்டி கழிப்பான் பாரு கதிரு. நீ விட்டுடாத. அவனுக்கு கல்யாணம் பண்ணி பாக்கறதுக்காக தான் நான் உயிரையே கையில பிடிச்சுக்கிட்டு இருக்கேன். கதிர் கூட படிச்சவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டின்னு இருக்காங்க. வசதி வாய்ப்பு பார்க்காம குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா பார்த்து கதிருக்கு கல்யாணம் பண்ணி முடிச்சிட்டா நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன்.
தேவி, உன் ஃபோன் அடிக்குது பாரு, எடுத்து பேசு. தேவி, உன் ஃபோன் அடிக்குது பாரு, ஒன்று எடுத்து பேசு, இல்லைன்னா ஆஃப் பண்ணி வை தேவி, தூங்க முடியல.
இவங்களும் ஃபோன் எடுக்க மாட்டாங்க, அவனும் ஃபோன் எடுக்க மாட்டான்.
ஐயோ தேவி, எழுந்து போயிட்டாளா?
ஹலோ, யாரு?
டேய் முட்டாள், மொபைல் ஏன்டா ஆஃப் பண்ண?
டேய், யார் அது? யாரை பார்த்து முட்டாளுங்கிற?
டேய் டேய் நான் தான்டா ராம் பேசுறேன். இன்னும் உனக்கு தூக்கம் கலையலையா?
நீயா? என்னடா ராம், தேவி மொபைலுக்கு ஃபோன் பண்ணி வச்சிருக்கேன், உன் குரல் வேற சரியா தெரியல. ஏண்டா காலங்காத்தால தூங்கும்போது ஏண்டா போட்டு எழுப்புற?
ஒரு ஹாப்பி நியூஸ் கேட்டுட்டு அப்புறம் நிம்மதியா தூங்கு. அம்மாவும் மாமாவும் வந்திருக்காங்க.
அப்படியா? பரவாயில்லையே, வெரி குட் மச்சி. ஏண்டா உன் குடும்பத்துக்கும் உங்க மாமா குடும்பத்துக்கும் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி பெரிய சண்டையாகி வெட்டுக்குத்து வரைக்கும் போச்சுன்னு சொன்னேன். ஆனா இப்ப வந்திருக்காருன்னா என்னடா ஏதாவது விசேஷமா? எப்படியோடா சந்தோஷம். சொந்தக்காரன் இப்படிதான்டா, ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இருக்கணும், அடிச்சுக்க கூடாது.
டேய், வந்திருக்கிறது உன்னை பெத்த ஆத்தாவும் உன் தாய் மாமனும்.